வனாந்திரத்தில் பசி இருக்கும், வனாந்திரத்தில் நித்திரை இருக்கும், வனாந்திரத்தில் உடல் நல்லாவே செயல்படும். ஐயா இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா என்று கேட்கிறதே போல் இருக்கும். வனாந்தரம்தான், ஆனால் நமக்கு வந்து சேர வேண்டியதெல்லாம் சரியாய் வருகிறது. ஏன்? மூன்று நாட்கள் மூன்று இரவுகள் தேவனுடைய உபதேசத்தில் இவர்கள் சுத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உங்களை கர்த்தர் கொண்டு வந்ததன் நோக்கம் என்னவென்றால், உன்னை பரிசுத்தப்படுத்தும்படியாய் கர்த்தர் வனாந்தரத்திலே கொண்டு வருகிறார். ஏன் வனாந்தரத்துக்கு கர்த்தர் கொண்டு வருகிறார்? வயல்வெளியில நீங்க ரொம்ப அலுவல் பொருந்தனங்களா இருக்கிறீங்க. எனக்கு வேலை இருக்கிறது, எனக்கு ஜனங்கள் இருக்கிறாங்க, எனக்கு அலுவல் இருக்கிறது, எனக்கு உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம், அங்காளி பங்காளி, மாமா மச்சான் அனைவரும் சுற்று நட்பு எல்லாம் சூழ்ந்திருக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில். இது ஒரு காலம். ஆனால் இப்பொழுதோ தனித்து காணப்படுகிறாய். யாருமே உங்களை வந்து பார்க்கறது இல்லை, எந்த தேவைக்கும் யாரும் பயன்படுகிறது இல்லை. நீங்கள் ஏதாவது கேட்டு விடுவீர்களோ என்று பயந்து ஜனங்கள் பதுங்குகிறார்கள், ஒதுங்குகிறார்கள். இதெல்லாம் உங்களுடைய மனதிற்கும் தெரிகிறது, சரீர கண்களுக்கும் நிறைய நீங்கள் கண்டுபிடித்து விடுகிறீங்க. இந்த சூழ்நிலையில் தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், உங்கள் தேவைகள் என்னது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த இடத்துல கர்த்தருடைய நாம மகிமைக்காய் சொல்லுகிறேன், வனாந்தரத்தில் வருத்தி எடுப்பதற்கோ வாட்டி வதைப்பதற்கோ கர்த்தர் கொண்டு வரவில்லை. வனாந்தரத்தில் உனக்கு திருப்தி கற்றுக்கொள்வதற்காய் கர்த்தர் கொண்டு வருகிறார். வயல்வெளியில் இல்லாத ஒரு அனுபவம் இந்த வனாந்திரத்தில் உனக்கு கொடுக்கிறது. ஒரு புறம் தேவன், இன்னொரு புறம் அவர் வார்த்தை, இன்னொரு புறம் அவருடைய செய்கை. ஒரு புறம் வார்த்தை, இன்னொரு புறம் கிருபை, இன்னொரு புறம் தேவனுடைய பரிசுத்த ஆவி. இப்படியாக மூணு திரியேக தேவனுக்குள்ளே நீங்கள் உங்கள் பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வனாந்திரம் மட்டும் முடியவில்லை. இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாய் கர்த்தர் அந்த வனாந்திரத்தில் தரிசனமாகிறார், அல்லது அந்த பாதுகாப்பை கொடுக்கிறார். மண் அருளப்படுகிறது. வனாந்திரத்தில் இருக்கிற வரை மரண மண் அருளப்படுகிறது. அதன் பிறகு அவர்களுக்கு மண்ணா நிறுத்தப்படுகிறது. தேவனுடைய வனாந்திர வாழ்க்கையை எப்பொழுது முடியும் என்று நினைக்காதிருங்க. இந்த வனாந்திரத்தில் மகிமையான காரியங்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறது. இந்த வனாந்திரம் முடிந்த உடனே இந்த மகிமையான காரியங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில சாட்சியாக, உங்கள் பிள்ளைகளுக்கு அது சரித்திரமாய் காணப்படும். உங்கள் மீது வை கர்த்தர் வைத்த கிருபையை கர்த்தர் எடுப்பதில்லை. ஆனால் வனாந்திரத்தை நீங்க அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்க, மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. இந்த சூழ்நிலையிலே நான் வர வேண்டுமா, நான் எப்படிப்பட்டவனாக்கும் என்ற அந்த அடையாளங்களெல்லாம் அழிக்கப்படுகிற இடம் தான் வனாந்தரம். இந்த வனாந்திரத்திலே வந்தும் நான் யார், என்னுடைய பின்னணி என்ன, என்னுடைய பழைய வாழ்க்கை என்ன, என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன என்று சொல்லியிருக்கின்ற வனாந்திரம் உங்களுக்கு நரகமாய் தெரியும். இந்த வனாந்திரத்தில் தேவனை நீங்கள் மகிமையான தேவனை மனரம்யத்தோடு பார்க்கிற பொழுது கர்த்தருக்குள் ஒரு சந்தோஷம் வரும். இப்படியும் தேவன் போஷிக்க வல்லவரா, இப்படியும் தேவன் வெளிப்படுவாரா, எந்த ஜாதிகளுக்கும் எந்த ஜனத்துக்கும் வெளிப்படாத மகிமை எனக்கு வெளிப்படுகிறது, நான் எம்மாத்திரம் என்று உங்கள் ஆத்துமா சொல்ல வேண்டும்.